Hi makkale, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு வந்து மசாலா அரைச்சி வைக்க போகிறோம். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நெத்திலி மீன் ஃப்ரை. ஃபஸ்ட்டு வந்துட்டு மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி இதெல்லாம் வந்துட்டு அரைச்சி நம்ம வந்து குழம்புல சேர்க்கறதுக்காக வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொத்தமல்லினா அந்த மல்லி இருக்குல்ல அது காஞ்ச மல்லி, அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறணும். எண்ணெய் விடாமல் வறுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பெரிய சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா ஒரு வதக்க வதக்கி விட்டுறலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் தக்காளி லைட்டாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக லேசாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக நறுக்கி வச்சுருந்த தேங்காயை வந்துட்டு போட்டுடலாம். இதை போட்டு அதையும் வதக்கிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மஞ்சள் சாரி மஞ்சத்தூள் வந்துட்டு கால் ஸ்பூன் தான் போடணும். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, தனி மிளகாத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். இங்கிட்டு வந்து வறுக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வறுக்கிறதுக்கு தேவையான மீன் எடுத்துகிட்டேன். இதில் வந்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் இதெல்லாம் வந்து எடுத்துருக்கேன் வறுக்கிறதுக்காக. இதெல்லாம் நம்ம மீனில் வந்து சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுறலாம். தண்ணி பத்தலை அப்படின்னா லைட்டாக தெளித்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சிடலாம். இந்த நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மல்லி, மிளகு, சீரகம் அதெல்லாம் சேர்த்து அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு கலக்கிக்கிறணும். நம்ம கைட்டையும் கரைச்சிக்கலாம், கரண்டி போட்டு கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்துட்டு திக்னஸாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்க்குறதுனால. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு க கரண்டி போட்டு கரைச்சிடலாம். இடையில வந்து புளி சேர்த்து நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கூட்டி வச்சுருந்தோம்ல குழம்பு, அதை வந்து தூக்கி ஊற்றிடலாம். தூக்கி ஊற்றிட்டு நம்ம முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பு கொதித்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொதித்து வற்றணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு மீனே போடணும். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இந்த சைடில் வந்து நம்ம மீனை வந்து வறுத்தரலாம். சட்டியை காய வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மீனை வந்து ஒரு அஞ்சாறு மீனாக போட்டு போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம். இங்கிட்டு குழம்பு நல்லா கொதித்து வத்திருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மீனை போட போகிறோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீன் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுடலாம்.
இப்போ எல்லா மீனும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்படி கரண்டி போட்டு லைட்டாக தான் கிளறணும். இல்லை நம்ம பாட்டு கிளறிட்டோம்னா மீன் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். லைட்டாக கிளறிட்டு மூடிட்டோம்னா நல்லா கொதிச்சிரும். ஒரு கொதி கொதிச்சதுமே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும், சின்ன மீன் தானே. அதனால் அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு வந்து அங்கிட்டு ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு மீனும் வறுத்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான், முருங்கைக்காய் போட்டு நெத்திலி மீன் குழம்பு உண்மையிலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் நெத்திலி மீன் குழம்பு, முருங்கைக்காய் போட்டு நெத்திலி மீன் குழம்பு, அதுக்கப்புறம் நெத்திலி மீன் வறுவல். இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.